அன்பு உறவுகளே, இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங் எப்படி பண்ணுறது, மெஷர்மெண்ட் எப்படி பர்ஃபெக்டாக எடுக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட் எழுதுங்க டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா. இது ஒரு ஹண்ட்ரட் சென்டிமீட்டர் ப்ளவுஸ் பிட்டு. நான் ப்ளவுஸ் ஏற்கனவே அளவு ப்ளவுஸ் வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் எடுக்கிறதுக்கு இன்ச்சு டேப்பும் நான் கையில் வச்சுருக்கேன். ஸோ லேடிஸ்க்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கிறது இந்த டெய்லரிங்கு. நேரம் காலம் பார்க்காம நம்ம ஒர்க் பண்ணலாம். வீட்டில் இருக்க வேலைகளும் பார்த்துட்டு இப்போது இந்த நாலாக வந்து மடித்து போட்டிருக்கேன். மடிப்பு பக்கம் நான் வச்சுருக்கேன் அளவு எடுக்கிறதுக்கு. கை வந்து அப்படியே வச்சு நான் வரைஞ்சிக்கிறேன். ஸோ மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ, கரை பக்கமாக இருந்தால் அரை இன்ச்சு போதும். கரை பக்கம் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு இன்ச்சு கூட விட்டுக்கோங்க. ஏன்னா லேசாக மடித்து தைச்சிட்டேன் அதுக்கப்புறமா நம்ம எம்மிங் பண்ண வேண்டி வரும். ஸோ அதனால் இன்ச்சு டேப்பு எப்போவுமே கையிலேயே வச்சுக்கோங்க, இல்லை கழுத்துலேயே மாட்டிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு அடுத்தடுத்த வேலைக்கு டக்குன்னு நம்ம எடுத்து செய்ய முடியும். ஸோ நான் மார்க் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தையலுக்கு விட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். அது வந்து கைக்கு ரெண்டு கைக்குமே சேர்த்து நாலாக மடித்து போட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கேன், ஃபோல்டிங் பக்கமாக வச்சு. ஸோ கவனமாக அதை கட் பண்ணணும். ஃபோல்டிங் பக்கம் இல்லைன்னா கை தனியாக பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப அதை நம்ம ப்ளவுஸே போட முடியாத அளவுக்கு ஆகிடும். அந்த கை சரியாக நம்ம கட் பண்ணலைன்னா மடிப்பு பக்கம் இருக்க மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ மடிப்பு பக்கம் என் பக்கம் நான் வச்சுருக்கேன், ரெண்டாக மடிச்சிருக்கேன். அடுத்து ரெண்டாக மடித்து கரை பக்கம் அடியில் வந்திருக்கு எனக்கு. இப்போ நான் பேக் சைடு அளவெடுக்க போகிறேன். ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. முதல்லையே வந்து ப்ளவுஸ் எடுத்து தனியாக பேக் சைடு ஃப்ரண்ட்டு இந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கை மட்டும் நான் அப்படியே வரைஞ்சிருவேன். அந்த அளவு வச்சு அளவு ப்ளவுஸ் வச்சே வரைஞ்சிடலாம். நம்ம மெஷர்மெண்ட் எடுக்காமலே இருந்தாலும் கொஞ்சம் அளவு ப்ளவுஸ் வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து பண்ணோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ நான் பேக் சைடு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். பேக் சைடு அளவு வந்து எனக்கு பதினெட்டு வருது. பதினெட்டு வருதுன்னா நான் துணியை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன், அதனால் ஒம்பது. ஹைட்டு வந்து எனக்கு பன்னெண்டரை வருது. ஹைட்டு வந்து எனக்கு பன்னெண்டரை வருது. வித்து அதாவது அகலம் வந்து பதினெட்டு வந்துச்சு. ஸோ அதனால் இப்போ நம்ம இங்கே எவ்வளோ மார்க் பண்ணணும்னா பதி பன்னெண்டரை சொன்னலையா, பன்னெண்டரைலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்க எடுத்துக்கோங்க. ஏன்னா பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் துணி உங்களுக்கு முன்ன பின்ன ஆகும். அதனால் கொஞ்சம் அதிகமாக விட்டுக்கிறதே நல்லது. அதனால் உங்களுக்கு வந்து பன்னெண்டரை அது கூட ஒரு ஒன்றரைனா பதினாலு வரும். அகலம் வந்து நான் பதினெட்டு ஒம்போதுன்னு சொன்னேன். ஒரு ரெண்டு இன்ச்சு கூட கூட வச்சுக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு ஒம்பது பதினொன்று வரும். ஒம்பது ப பதினெட்டுன்னு வந்துச்சு இல்லையா ரெண்டு பக்கம் மடிக்கும்போது. ஸோ அது வந்து உங்களுக்கு ஒம்பது ப்ளஸ் ஒரு ரெண்டு இன்ச்சு கூட எடுத்துக்கோங்க, பதினொன்றுன்னு வரும். நான் இப்போ ஷோல்டர் மார்க் பண்ண போகிறேன். ஷோல்டர் வந்து அஞ்சரை வருது. ஸோ அந்த அஞ்சரையை வந்து ரெண்டரை வந்து இடம் விட்டுட்டு ஒரு மூணு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டரைக்கு ரெண்டரைக்கு மார்க் பண்ணிவிட்டு ரெண்டரைலேருந்து அஞ்சரை வரைக்கும் நீங்கள் அந்த ஷோல்டருக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கச்சோல் வந்து எனக்கு இங்கே நாலரை வந்துச்சு. சின்ன ப்ளவுஸ்னால எனக்கு கச்சோல் வந்து நாலரை வந்துச்சு. ஸோ அந்த நாலரையை நான் அப்படியே வந்து என்னோடய ப்ளவுஸ் பீட்டை நான் கட் பண்ணுறேன் இல்லையா, அதில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ப்ளவுஸ் வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்கணும். கொஞ்சம் உங்களுக்கு மெஷர்மெண்ட் தப்பானா கூட ப்ளவுஸ் போடவே முடியாது. கவனமாக பார்த்து எடுங்க. அது வந்து ஒரு நாலரை கச்சோல் அளவு வந்து ஒரு நாலரை. இப்போ அப்படியே நீங்கள் மார்க் பண்ண வேண்டியதான். பேக் சைடில் நெக்கு மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். பேக் சைடோட அகலம் வந்து பதினெட்டு, ரெண்டு பக்கம் மடித்து போட்டதில் அதனால் ஒம்பது கூட ஒரு ரெண்டு இன்ச்சு பதினொன்று. ஹைட்டு வந்து பன்னெண்டரை, அது கூட ஒரு ஒன்றரை வச்சு பதினாலு வச்சேன். கச்சோல் அளவு கீழே ஆக்கள் கீழே இறக்கம் வந்து நாலரை, அது நாலரைன்ற நாலரை வச்சுட்டேன். கழுத்து வந்து ஆறு இன்ச்சு இருந்துச்சு, அதனால் நான் ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கூட உங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா கூட நீங்கள் கழுத்து பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் கழுத்து வந்து ரொம்ப பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் சின்னதாக்கவே முடியாது. அதனால் நீங்கள் திட்டமாக பார்த்து மெஷர்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் கழுத்து கட் பண்ணால் கூட பேக் சைடு கழுத்து, ஃப்ரண்ட் சைடு கழுத்து, அப்புறமா உங்களுக்கு ஃபைனலாக நீங்கள் அந்த கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூடவே சேர்த்து கட் பண்ணிக்கலாம். ஸோ பேக் சைட் போர்ஷன் வந்து இப்போ பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி அந்த அக்கல் கட் பண்ணுற இடத்துல ஒரு கர்வு மாதிரி ஒரு ஒன் சென்டிமீட்டருக்கு வச்சு அழகாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு பேக் சைடு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எங்கேயாவது உங்களுக்கு பிசுறு இருந்துச்சு, ஏன்னா நம்ம கை வெட்டியிருக்கோம் இல்லையா துணியில், அதனால் கையில் வெட்டி மிச்சம் இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி அழகாக தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கை பேக் சைடும் இது ரெண்டுமே நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு நீங்கள் கட் பண்ண பேக் சைடை அதை அப்படியே வச்சுக்கோங்க. அதை அப்படியே வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போது கழுத்து வந்து அஞ்சரை இருந்துச்சு. அதே மாதிரி ஹைட்டு வந்து நீங்கள் இதில் பார்க்க வேண்டியது வந்து அந்த கச்சோல் அளவு வந்து கச்சோல் அளவு வந்து எனக்கு இங்கே பதினொன்று வந்துச்சு. பதினொன்று வந்துச்சு. தைக்கிறதுக்கு கூட சேர்த்து தைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பதினோரு இன்ச்சு இருந்தால் போதும். ஸோ அந்த பதினொன்று அது கூட ஒரு ஒரு இன்ச்சு நான் வந்து ஒரு பன்னெண்டு மாதிரி வச்சுக்கிறேன். பன்னெண்டு மாதிரி வச்சு நான் அதை மார்க் பண்ணிடுறேன். அந்த கச்சோலை கச்சோல் அளவு மார்க் பண்ணிட்ட பிறகு சைடில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கச்சோல்லேருந்து ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சு வச்சு நீங்கள் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹைட்டு வந்து கச்சோல் வந்து ஒரு ரெண்டரை அந்த மாதிரி இருந்தால் போதும். அதுக்கு நடுவில் கழுத்து வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சரை இன்ச்சு வந்துச்சு. ஸோ அந்த சென்டர்லேருந்து கழுத்து வந்து நான் ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு நான் அதை மார்க் பண்ணிட்டேன். ஸோ கழுத்து வந்து ஒரு அஞ்சரை இன்ச்சு வந்துச்சு. அதே மாதிரி அக்கிள் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அந்த இறக்கம் வந்து நாலரை வந்துச்சு. ஸோ அந்த நாலரையும் அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் நம்ம பேக் சைடுக்கு மார்க் பண்ண மாதிரியே மார்க் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே நம்ம ஒரு கர்வ் மாதிரி வரைஞ்சி இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு சைடு கச்சோல் சேர்த்து எல்லாத்தையும் நம்ம இப்போ நம்ம இதை கட் பண்ண போகிறோம்.
கவனமாக பார்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட குறையாக இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணி அதை தைக்கும் போது கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். ஸோ இப்போ நம்ம அந்த ஊக்கு பெட்டிலேருந்து ஒரு மூணாவது ஊக்கு, அதாவது அந்த கச்சோலும் அந்த பட்டியும் ஆட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, தைச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்டிச்சிங் பண்ண இடத்துலேருந்து மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி இந்த பக்கம், அதாவது அந்த ப்ளவுஸோட கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கச்சோல் எங்கே முடியுதோ, அந்த பட்டி பார்ட்டு எங்கே முடியுதோ அந்த இடத்துலேருந்து கட் பண்ணி மார்க் பண்ணி ஒரு போர்ஷன் நம்ம வரைஞ்சிக்கணும். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து இந்த பேக் சைடு வந்து பர்ஃபெக்டாக எப்படி நம்மளுக்கு ரெடி ஆச்சோ அதே மாதிரி ஃப்ரண்ட்டு சைடு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரண்ட்டில் வந்து நான் தனியாக எந்த மார்க்கிங்கும் பண்ணலை. நான் ஏற்கனவே ஃப்ரண்ட் பேக்கில் மார்க் பண்ணதை அதை அப்படியே வச்சு தான் இப்போ நான் ஃப்ரண்ட்டையும் கட் பண்ணுறேன். ஸோ இப்போ உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சிம்பிளாக ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்றத முதல்ல பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேப்பரில் அந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாக இருக்காது. எல்லா வேலையுமே முதல்ல எடுக்கும்போது நான் ப்ளவுஸ் கற்றுக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப இது நம்மளுக்கு வரவே வராது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமா என்னோடய இன்ட்ரெஸ்ட்டு அது எப்படி நம்மளுக்கு வராத போயிடும், நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கோம்ல அதனால் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் அதை மொத்தமாக நான் கற்றுக்கிறேன். இப்போ நான் போட்டிருக்க ப்ளவுஸ் கூட இது நான் தைச்சது தான். ஸோ எல்லாமே ப்ளவுஸ் வந்து நான் தைக்கிறது தான், வெளியில் நான் யார்கிட்டையும் கொடுக்கறதே கிடையாது. அதே மாதிரி நான் வெளியிலேருந்து வாங்குகிற ப்ளவுஸ் எதுவுமே எனக்கு சரியாகவும் வராது பர்ஃபெக்டாக அந்த ஷேப்பு. ஸோ அதனால் I stitch my blouses on my own for the past ten years. So இப்போ நீங்கள் அழகாக வந்து பட்டிக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதில் ஸ்டிச் பண்ண இடத்துலேருந்து அந்த மார்க்கிங்கை மட்டும் நீங்கள் மெஷர் பண்ணி அந்த பட்டி வரைஞ்சி எடுத்துருங்க. So it is very simple friends to measure the blouses for the cutting. So இதை நீங்கள் கட் பண்ணி ஒரு ஒரு இன்ச்சு கட் பண்ணி தள்ளி கட் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப பயப்படாதீங்க, நம்மளுக்கு வராதுன்னு. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு இப்போ வேலை. அதே மாதிரி ப அந்த கொக்கி பட்டிக்கு காஜா பட்டிக்கு தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஸோ உங்களுக்கு இது நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் யூடியூப்பில் போடுற வீடியோஸ் எதுவுமே மூவ் ஆக மாட்டேங்குது, சரியாக வியூஸ் போகலை. எந்த வீடியோ போடுறதுன்னு எனக்கே தெரியல, ரொம்ப குழப்பமாக இருக்குது. சரி, நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவாக போடணுன்னு தான் நான் இதை முயற்சி பண்ணுறேன். சப்போஸ் இந்த வீடியோ எனக்கு நல்லா போச்சுன்னா தொடர்ந்து நான் உங்களுக்கு உங்கள் எல்லாருக்குமே நிறைய டெய்லரிங் வீடியோஸு நான் போடுறேன், பாருங்கள், கற்றுக்கோங்க. நான் ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். எனக்கு படிப்புனால என்னால் சம்பாதிக்க முடியல. நிறையா நான் கனவுகள் கண்டேன், அது எல்லாமே எனக்கு கனவாகவே தான் இருக்குது. ஆனால் டெய்லரிங் மூலமாக எனக்கு கொஞ்சம் ஒரு வருமானம், ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கிடச்சா கூட எனக்கு அது பெருசாக இருக்குது. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் சொல்லுவாங்க. அது என் வாழ்க்கையில் அப்படியே நடக்குது.
என்னால் நிறைய தைக்க முடியல, கால் வலி, கொஞ்சம் பாடி பெயின், குழந்தை சிசேரியனால் நிறைய ரொம்ப மிஷின் வந்து பண்ண முடியல. இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது எனக்கு இந்த டெய்லரிங். ஸோ நீங்களும் கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயங்களில் நம்ம போராடிட்டே தான் இருக்கணும். இந்த வீடியோ எனக்கு போகுமான்னு தெரியல, ஆனால் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் நிறைய உங்களுக்கு நான் டெய்லரிங் வீடியோஸே நான் போடுறேன். உங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும். எனக்கும் நான் ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்கள் எல்லாருக்கூடயும் நான் ஷேர் பண்ணுற ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் எனக்கும் இருக்கும். வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும்னு நினச்சேன், எதுவுமே நான் சாதிக்கலை. அட்லீஸ்ட் யாருக்காவது ஒரு டெய்லரிங்காக சொல்லி கொடுத்து அவங்க ஒரு வருமானத்தை அவங்க வாழ்ந்தாங்கன்னா எனக்கு அதுவே ஒரு பெரிய சாதனையாக நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் பேராதரவுக்கும். என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் உங்கள் எல்லாரையும். உங்களுக்காக எப்போதுமே நான் வேண்டிப்பேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு.